Hello friends, welcome to my channel. Hi மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கோதுமை ரவை வச்சு உப்புமா செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். நான் கோதுமை ரவை வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து ஒன்று வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா 2, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, மல்லித்தழை எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் கோதுமை ரவைக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வானால் வச்சுருக்கேன், அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க, வெங்காயமும் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து லைட்டாக வந்து வதங்கியிருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கலாம். நான் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன், அது 2 டம்ளர் தண்ணி. நம்ம எதில் எடுக்கிறோமோ அதுலேயே ஊற்றிக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இதே டைமில் வந்து நம்ம மல்லித்தழையை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் போட்டுக்கோங்க. நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வந்து தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கோதுமை ரவையை இதில் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா வந்து கொதி வந்துருச்சு, வெங்காயமும் நல்லா வெந்துருச்சு. உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ வந்து நாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ரவை, அதை வந்து இதில் கொட்டிக்கலாம். நான் வந்து இந்த ரவையை வந்து வறுக்காம தான் போடுவேன். யாரெல்லாம் வந்து வறுத்து போடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். அப்பப்போ நம்ம திறந்து பார்க்கணும் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. லைட்டாக வந்து கலரி விடுங்க. உதிரி உதிரியான கோதுமை ரவை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. கோதுமை ரவை உப்புமா ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.